குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. தந்தைக்கு
வணக்கம். 19ஆம் திகதி கார்த்திகை மாதம் 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது கணவனும் தந்தையுமான அமரர் சண்முகம் ரவீந்திரன் அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திருமதி ரவீந்திரன் சோதிமாலா, செல்வி சாரவிகா ரவீந்திரன். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. அத்துடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
இணையாய் யாரும் உண்டோ, தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? நம் தாயின் துணையும் அவனுமன்றோ, அவனுமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. இரவு பகலாக உழைப்பவன்தான், இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். இரவு பகலாக உழைப்பவன்தான், அந்த இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான்.